உடைந்த பாத்திரமாய் உணர்கிறீர்களா? உங்கள் குறைகள் உங்களை தேவனிடமிருந்து தூரமாக்குகிறதா? ஒரு நிமிடம் யோசியுங்கள். சில சமயங்களில் நாம் செய்த தவறுகள், எடுத்த தவறான முடிவுகள் அல்லது நம்முடைய குறைபாடுகள் நம்மை தகுதியற்றவர்களாய் உணர வைக்கலாம். நாம் உடைந்து போனவர்கள், இனிமேல் சரிசெய்ய முடியாதவர்கள் என்று நினைக்கலாம். இந்த உணர்வுகள் மிகவும் உண்மையானவை. ஆனால் ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. லூக்கா 15- இல் ஒரு கதை உண்டு. ஒரு மகன் தன் தந்தையை விட்டு தூரம் சென்று எல்லாவற்றையும் இழந்து மிகவும் மோசமான நிலைக்கு வந்தான். அவன் திரும்பி வரும்போது தந்தை அவனை ஓடிவந்து கட்டி அணைத்தார். அவன் செய்த தவறுகளைக் கண்டிக்கவில்லை. அவன் அழுக்கடைந்திருந்தான், ஆனால் தந்தை அவனை அன்புடன் ஏற்றுக்கொண்டார். இதுதான் இயேசுவின் அன்பு. நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும், எவ்வளவு உடைந்திருந்தாலும், அவர் உங்களை நோக்கி ஓடி வருகிறார். உங்கள் கடந்த காலத்தை அவர் பார்க்கவில்லை, உங்கள் இருதயத்தை மட்டுமே பார்க்கிறார். நீங்கள் யார் என்பதை பொருட்படுத்தாமல் இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்கள் காயங்கள், உங்கள் வலிகள், உங்கள் குறைபாடுகள் அனைத்தையும் அவர் அறிவார். அவர் உங்களை முழுமையாக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் உண்டு. அவர் உங்களை ஒருபோதும் கைவிடமாட்டார். இந்த அன்பை ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிக்க இதுவே சரியான நேரம். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் உடைந்திருந்தாலும் அவர் உங்களை நேசிக்கிறார்.